ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த ஆடி கிருத்திகை வருகின்றது. ஜூலை இருபதாம் தேதி இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆடி கிருத்திகை வழிபாடு எப்படி செய்வது, முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு எந்தெந்த விஷயங்களை நம்ம செய்யணும், இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் கிருத்திகை நட்சத்திரம் வரும். முக்கியமா இந்த நாள்ல முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நமக்கு பல நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கள்ல பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கு மட்டும் ரொம்பவும் விசேஷம் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பாளுக்கு உரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெண் தெய்வ வழிபாடு செய்தால் இந்த மாதத்துல நல்ல பலன்கள் அனைவருக்குமே கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்துல முருகப்பெருமான நம்ம வழிபாடு செய்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகனை வளர்த்த ஆறு கார்த்திகை பெண்கள் தான். இந்த ஆறு கார்த்திகை பெண்களை நினைத்துத்தான் நம்ம முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நாளை ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். இந்த ஆடி கிருத்திகை வீட்டிலேயே வழிபாடு எப்படி செய்யணும், எளிமையான வழிபாட்டு முறை, என்ன கோலம் போடணும், என்ன தீபம் ஏற்றணும், வேண்டுதல்கள் நிறைவேற என்னென்ன பண்ணணும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க பரணி நட்சத்திரத்துல விரதத்தை ஆரம்பித்து கிருத்திகை நட்சத்திரம் முடியும் வரைக்கும் விரதத்தை இருப்பாங்க. உங்களுடைய விரதம் நீங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா இன்றைய மாலை பொழுதுலேருந்தே நீங்க விரதத்தை தொடங்க ஆரம்பிக்கலாம். நாளைக்கு காலையில ஒரு பதினொன்றரை மணி வரைக்கும் விரதம் இருக்கலாம். வழிபாடு காலையிலேயே முடிச்சிருங்க. அதற்கப்புறமா ஏகாதசி திதி ஆரம்பிக்கின்றது. கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கும் பொழுது விரதத்தை ஆரம்பிக்கிற பழக்கம் இருந்தாலும் அதை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். வெறும் திரவ உணவு மட்டும் எடுத்துக்கலாம். பால் பழங்கள் எடுத்துக்கலாம். இந்த இரண்டு வேளை பால் பழங்கள் எடுத்துப்பாங்க, இல்லைன்னா ஒரு வேளை மட்டும் பால் பழங்கள் எடுத்துப்பாங்க. இதை சாப்பிட்டு உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்து இந்த விரதத்தை நீங்க இருக்க ஆரம்பிங்க. நாளைக்கு காலையிலேயே முருகப்பெருமான் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. நாளை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு வருகின்றது. சூரிய உதயம் ஆகும் பொழுதே நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்தால் ரொம்பவும் நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் சிலைக்கு அபிஷேகம் பண்ணுங்க. பால் அபிஷேகம் பண்ணலாம், பன்னீர் அபிஷேகம் பண்ணலாம், சந்தனம் அபிஷேகம் பண்ணலாம். வேல் இருந்தா வேலிற்கும் அபிஷேகம் பண்ணுங்க.
இப்படி நீங்கள் அபிஷேகம் எல்லாமே செய்து முடித்த பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு தாம்பூல தட்டு வைத்து அதில் நட்சத்திர கோலம் போட்டுக்கோங்க. ஆறு நட்சத்திர கோலம் போட்டு அதில் ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதிக்கோங்க. வடக்கு அப்படி இல்லைன்னா கிழக்கு பார்த்தா மாதிரி அகல் விளக்குகளை வைத்து நெய் தீபமோ நல்ல நெய்யோ ஊற்றி நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு வழிபாடு பண்ணணும். ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்து முருகப்பெருமானுக்கு வாசனையான மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். அரளி பூல அர்ச்சனை செய்யலாம். செவ்வரளி, செம்பருத்தி இந்த மாதிரி சிவப்பு நிற மலர்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக பால், தேன், தென மாவு வைக்கலாம். பஞ்சாமிர்தம், சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயாசம் இதில் ஏதாவது ஒன்று உங்களால் முடிந்ததை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானின் அருளும் கார்த்திகை பெண்களின் அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இவர்களுடைய அருள் இருந்தாலே நம்ம குடும்பத்தில் கஷ்டம் அப்படின்றது இருக்காது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வறுமை நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும். ராசி நட்சத்திரத்தால் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் எல்லாமே நீங்கும். காரிய தடை இருந்தால் அதுவுமே உங்களுக்கு விலகும். ரொம்பவும் குழந்தைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கீங்க, திருமண தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு அது எல்லாமே நிவர்த்தியாகும். வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். முருகப்பெருமானுடைய அருளாசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முக்கியமாக உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற முருகன் ஆலயத்திற்கு சென்று வாங்க. இப்படி நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சிவப்பு நிற மலர்களை எடுத்துகிட்டு போங்க. ஆடி கிருத்திகை இந்த ஆடி மாதத்தில் இரண்டு நாட்கள் வருகின்றது. நாளை ஆடி மாதம் தமிழ் மாதத்தில் நான்காம் தேதி, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி, ஆங்கில மாதத்தில் நாளைக்கு இருபதாம் தேதி வருகின்றது. இரண்டு நாட்களுமே முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. அதாவது சில கோவில்களெல்லாம் வந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தான் வழிபாடு பண்ணுறாங்க. கிருத்திகை நட்சத்திரம் இருந்தாலே முருகப்பெருமான் வழிபாடு பண்ணலாம் நீங்கள் தாராளமாக. அதில் ஆடி மாதத்தில் இருக்கிறதுனால நீங்கள் ஆடி கிருத்திகையாக அதை வந்து எடுத்துக்கிட்டு தவறாமல் எந்த நாளில் உங்களுக்கு வழிபாடு செய்ய முடியுமோ, நாளைக்கு செய்ய முடிந்தால் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி செய்ய முடிந்தால் செய்யலாம். எளிமையாக வீட்டிலேயே விளக்கேற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானை மனதார நினைத்து ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை சொன்னால் முருகப்பெருமான் உங்களிடம் தேடி ஓடி வருவார். வேலும் மயிலும் துணை என்ற நாமத்தை சொல்லுங்க. அதே மாதிரி முருகப்பெருமான் நம்ம கூடவே இருந்து நமக்கு அருளாசி புரியணும் அப்படின்னு முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்த புராணம், கந்தகுரு கவசம் இது எல்லாமே பாராயணம் பண்ணுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு குகனை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வறுமை நீங்கும். இந்த ஆடி மாதத்துல அம்பாளுடைய ஆசீர்வாதம் எப்படி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்களோ அதே மாதிரி முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இனிமேல் எல்லாமே வளமாகும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஓம் சரவணபவ கமெண்ட்ல டைப் பண்ணுங்க.
முருகப்பெருமான் உங்களுடைய கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.